அனைவருக்கும் வணக்கம். மீடியா, நோ, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட். நான் ஆக்சுவலாக கொஞ்சம் இமோஷனல் ஆயிட்டேன், ரொம்ப இமோஷனல் ஆயிட்டேன். எல்லாரோட ஸ்பீச் கேட்டு. நான் ஒரு மைண்ட்ல ஒண்ணு வச்சிருந்தேன், இது மேபி சொல்லலாம், அது சொல்லலாம்னு. ஆனா எப்படி என்ன சப்போர்ட் பண்றாங்க, என்னை பத்தி எவ்வளோ அருமையா பேசுறாங்க. I'm just too emotional right now, especially அக்கா பேசினதுக்கு அப்புறம் ரொம்ப, I don't know, நான் ஃபர்ஸ்ட் டைம் அக்கா இந்த மாதிரி என்னோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அண்ட் அவங்க பேசின விஷயம்லாம் பேச பார்க்கும்போது, அம்மா அப்பா பத்தி எல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி it struck me really hard. But மேடையில் வந்திருக்கிற VIPs, co-stars, friends, family, heartfelt thank you, thank you so much. என்னை பத்தி எவ்வளோ டீப் விதின் நக்குல வந்து புரிஞ்சு நீங்க பக்காவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்னை பத்தி பேசுனீங்க. It really means lot to me. And Sonu சொன்ன மாதிரி I have a very small circle and Sonu சொல்ற மாதிரி லைக் நிறைய நிறைய பேர்கிட்ட அவ்வளோ கண்டினியூஸா பேச மாட்டேன். இருந்தாலும் பேசினாலும் அந்த கண்டினியூஷன் இருந்தே அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இன்னைக்கு அவர் வந்தது இங்க எனக்கு surprise. So I'm really grateful. So ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, I want to say that நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன். எல்லாத்துக்கும் லைஃப்ல ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன். முன்னாடி நிறைய புலம்பிருக்கேன், நிறைய யோசிச்சிருக்கேன், என்னடா நடக்குது, what's happening in life. So 2 நாளைக்கு முன்னாடி நான் அக்காவை கால் பண்ணியிருந்தேன், அக்கா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கு, ப்ளீஸ் வாங்க. அண்ட் உடனே சார், இல்ல நகுல், எனக்கு ஷூட் இருக்கு, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? Sir 9 to 12. And அவங்க வந்து இல்ல ஒரு 5 மினிட்ஸ் மேபி வந்துட்டு போகலாம், 11 ஓ கிளாக் எனக்கு ஷூட் இருக்குன்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆனேன், லைக் ஓகே, சே அக்கா வந்துருந்தா நல்லா இருந்திருக்கும், ஏன்னா this is very important for me and அக்காவோட ப்ரெசன்ஸ் வேணும் அங்க. பட் நேத்து கால் பண்ணிட்டு அவங்க, நான் சொன்னேன், அக்கா நீங்க வர முடியுமா, இல்லைன்னா நோ ப்ராப்ளம், வர முடியலன்னா பரவாயில்ல, but I don't force you. இல்ல நகுல் நான் கண்டிப்பா வரேன். அவங்களே கால் பண்ணிட்டு நான் கண்டிப்பா வரேன், நாளைக்கு ஷூட்டிங் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு, நைட் ஷூட்டா மாறிடுச்சு, so definitely I'm coming. அதை கேட்டா like there is some miracle, there is some magic. நான் வெறும் அதை ஆசைப்பட்டேன், பட் ஏதோ ஒரு மேஜிக் நடந்தது. So I been sitting and wondering, நான் என் லைஃபே வந்து யோசிச்சு பார்த்தேன், where did it start, எங்க ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி சினிமாக்குள்ள வந்தேன், எப்படி ஒரு ஆர்டிஸ்டா மாறினேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. I was in பாம்பேல இருந்தேன், நார்மலா ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். அக்கா ஒரு ஆக்ட்ரஸா வந்து இங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அக்கா இங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி நாங்களும் இங்க வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேற எதுவும் யோசிக்கல, ஸ்கூல் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸ்கூல்ல கல்ச்சுரல்ஸ்க்கு வந்து என்ன நிறைய பேர் வந்து நீ பண்ணணும், நீ நல்லா பாடுற, நல்லா டான்ஸ் எல்லாம் பண்ற, அதுல வந்து ஒரு புல் இருந்தது. That also I don't know how it happen. அதுக்கப்புறம் சரி இல்ல இதெல்லாம் ஓகே, பட் நான் ஒரு பைலட்டா வரணும், பைலட்டா வரணும்னு ஆசைப்பட்டேன். தென் பைலட்டுக்காக நான் வந்து சயின்ஸ் மீடியமா ஜாயின் பண்ணேன். அதுல ஒரு நாள் இருந்துட்டு அப்போ டீனேஜ் லவ்க்காக நான் வந்து என் குரூப்பே மாத்திட்டேன், விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு போயிட்டேன். Because I just felt career எல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு லவ் தான் முக்கியம்னு சொல்லி அப்படி ஒரு லைன்ல போனேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த லவ்வும் போச்சு, விஷுவலும் போச்சு, கம்யூனிகேஷன் எல்லாம் போயிடுச்சு. அண்ட் ஃப்ரம் there ஏதோ ஒரு லக்குனால என்ன தெரியல, ஏதோ ஒரு பிளெஸிங்னால எனக்கு பாய்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அண்ட் பாய்ஸ்க்கு வந்து அது வேற, நான் அப்போ சங்கர் சார் இந்த மாதிரி என்ன ஸ்கிரீன் டெஸ்ட் பண்றாங்க பாய்ஸ் இந்த மாதிரி ஒரு படம் வரப்போது எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை. அப்போ அம்மா தான் சொன்னாங்க, ரைட் நாங்க நீ போய் பண்ணு, என்ன பண்ணணும், ஸ்கிரீன் டெஸ்ட் பண்ணணும். ஸ்கிரீன் டெஸ்ட் அதெல்லாம் முடியாது சொல்லி போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த my kissing படி மணி அந்த மாதிரி நிறைய வந்து டேலண்டட் பர்சன்ல பார்த்தா அப்பவே செட் பண்ணிட்டேன் மைண்ட், இல்ல இதெல்லாம் சான்ஸ் இல்ல, சரி அம்மா சொல்லியிருக்காங்க ட்ரை பண்ணிட்டு போறேன். பட் அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு சொன்னாங்க நீங்க பாய்ஸ் படத்துல இருக்கீங்க. நான் பாய்ஸ்ல இருக்கேனா, வா ஓகே. அப்போ அக்காலாம் சினிமால இருக்காங்க, அவங்க நடிக்கிறாங்க. பட் எனக்கு அது ஐடியாவே இல்லை, எனக்கு சுத்தமா கொஞ்சம் கூட I didn't have a thought of what cinema is. Boys படத்துல first day start camera rolling action நான் அங்கதான் பார்த்தேன். லைக் ஓ இப்படி இருக்கிறாங்க, இப்படி பண்ணணும், இதெல்லாம் ட்ராலி, இதெல்லாம் எல்லாமே அங்கதான் கத்துக்கிட்டேன் நான். அண்ட் சினிமா பிடிச்சு போச்சு, like wow this is really nice, இதுல ஏதாவது பண்ணணும், எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுத்த ஒர்க் பண்றது, இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சரி சினிமா ஓகே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிரேட், ஹீரோ ட்ரை பண்ணலாமே, why not, I want to try hero. But அது ட்ரையல்லே வந்து 4 இயர்ஸ் போயிடுச்சு, சும்மா வீட்ல தான் இருந்தேன். I didn't get anything after that. அதே மாதிரி ஆஃபர்ஸ் வந்துட்டு இருந்தது. நான் வித்தியாசமா something else I want to do, I to be a ஹீரோன்னு அப்படி ஒரு தாட் ப்ராசஸ்ல இருந்தேன். தென் அந்த 4 இயர்ஸ் வெயிட்டிங்ல ஐயோ ரொம்ப வெயிட் பண்றோம், ஏதாச்சும் பண்ணோம், வயசு வர ஆகுது, ஸோ அட்லீஸ்ட் இந்தியாவுக்காக ஏதாச்சும் பேட்ரியாட்டிக்கா பண்ணலாம்னு சொல்லி ஆர்மி ஜாயின் பண்ணலாம்னு இருந்தேன். ஸோ ஆர்மிக்காக நான் வந்து வெயிட் குறைச்சிட்டு இருந்தேன். அண்ட் அப்போ எப்படியோ பை சான்ஸ் சங்கர் சார் கூப்பிட்டுருந்தாங்க, நீங்க பாட்டு பாடு, நகுல் பாட்டு பாடு, ஏன்னா பாய்ஸ் படத்துல நாங்க கொஞ்சமா லைட் லைட்டா அப்படியே ஸ்பாட்ல எல்லாம் பாடுவோம், ஸோ நீ ஒரு பாட்டு பாடணும், ரெமோ பாட்டு நீங்க பாடணும்னு சொன்னாரு. ஸோ சிங்கிங் வேற ஒரு சைட்ல வந்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கூட, அப்புறம் கௌதம் மேனன் சாருக்காக கொஞ்சம் பாடினேன் நான் வேட்டையாடு விளையாடு படத்துல எல்லாம். So I thought okay maybe singing, but ஒரு பெக்யூலர் வாய்ஸ் தெரியல இது எப்படின்னு. ஸோ ஆர்மியே ஜாயின் பண்ணலாம்னு சொல்லி போனேன். பட் அந்த சாங் வச்சு அந்த டிரெக்டர் என்ன டிவியில பார்த்து ஏய் இவர் நடிக்கலாம்னு சொல்லி என்ன PV Prasad, thank you PV Prasad sir, கூப்பிட்டு ஹீரோவா நடிப்பீங்களான்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்ல வந்து ஆஃபீஸ் என்டர் ஆன உடனே நான் வந்து உள்ள போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு என்னோட லாங்குவேஜ் எதுவுமே பார்க்கல, என்ன பார்த்துட்டு ஹீரோவா நடிப்பீங்களான்னு கேட்டாரு. நான் ஆக்சுவலா ஒன் பயத்துல நோ சொல்லலாம்னு இருந்தேன், பட் எஸ்ன்னு சொல்லிட்டேன்.
ஸோ அப்படியே வந்து அந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய தடைகள் எல்லாம் வந்தது, தாமதங்கள் எல்லாம் இருந்தது படத்துல. But then that happened and நான் நினைச்சேன், சரி ஓகே, நிறைய ஃபைட் சீன்ஸ் இருக்கு, என்ன வந்து ஃபைட்டர்னு சொல்லுவாங்க, வா நல்லா ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு நான் யோசிச்சேன். சூப்பர் டான்சர்னு சொன்னாங்க. டான்சர்ல நான் மைண்ட்லயே யோசிக்கல, never thought of dancing, no training, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அப்படி ஒரு பேர் வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே மாசிலாமணி வந்தது. தென் நான் நிஜமாவே ஸ்டார்டட் ஃபோக்கஸிங் லைக் ஓகே, இப்போ ரெண்டு படம் நல்லா இருக்கு, பீப்புள் லைக் it, appreciation இருக்கு, நல்லா பண்ணணும், நல்லா யோசிச்சு பண்ணணும், நிறைய கேரக்டர்ஸ் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது, அது ஓகே வந்தது. அப்படியே I started doing, but I felt like something is going off, something நான் நினைக்கிற மாதிரி எனக்கு ஸ்கிரிப்ட்ஸ் வர மாட்டேங்குது. அந்த சினிமால இருந்து நான் யாரும் குத்த சொல்லல, இருந்தாலும் அந்த மாதிரி சப்போர்ட் எனக்கு கிடைக்கல மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. பட் இது பண்ணி ஆகணும், கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும், I enjoy working, so அது ஒர்க் போயிட்டே இருக்கணும்னு சொல்லி நான் பண்ணிட்டே இருந்தேன். பட் எதுவும் வரல. அதே டைம்ல ஒரு பிளெஸிங் மாதிரி அறிவழகன் பிரதர் அவர் வந்தாரு. அவரை வந்து நான் பாய்ஸ் படத்துல லாஸ்ட் அசிஸ்டண்டா பார்த்திருக்கேன். சைலண்டா இருப்பாரு லொகேஷன்ல. அண்ட் அப்ப வந்து hi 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 bro, hi bro அப்படிதான் இருந்தது. ஆனா அவர் வந்து இப்படி ஒரு ஈரம்னு ஒரு படம், வல்லினம் மாதிரி ஒரு படம் எடுப்பாருன்னா அந்த டைம்ல நிஜமாவே நான் யோசிக்கவே இல்லை. It was such a shock, like what a talented person. சைலண்டா ஒரு குவாய்ட்டா சங்கர் சாரோட பேசுவாரு, ஒர்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பர்சன் எனக்கு வல்லினம் மாதிரி ஒரு படம் கொடுத்தாரு. It gave me hope that எனக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு எந்த டச்சும் இல்லை, not a sports person, but நீ பாஸ்கெட் பால் விளையாடுவ, you will learn it, you will do it, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவர் என்ன ஒரு he remove another side of me which I didn't know existed inside. And அவருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. வல்லினம் is one my most favourite films and அவரை வந்து நான் ஸ்பீல்பர்க்னு கூப்பிடுவேன். He's my Spielberg. வேற யாரும் நம்மளனாலும் அவர் எனக்கு நம்பி, நகுல், I want you to do this அப்படி சொன்ன ஒரு அண்ட் இன்னைக்கு வந்து எனக்காக வந்து எப்படி பேசிட்டு போற, like I am so touched and I'm so honoured and so grateful. So அதுக்கப்புறம் thank you பேசுறதுக்கு, thank you for all your words, it means a lot. அதுக்கப்புறம் சரி, நெக்ஸ்ட் திங் should go ஃபர்தர்னா தமிழுக்கு எண் ஒன்றை எழுத்தும் ஒரு படம் வந்தது எனக்கு. ராம் பிரகாஷ் ராயப்பா. நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. எல்லாரும் வந்து இப்ப கூட எனக்கு வந்து சார் அது செம்ம படம், இன்ஜினியரா சூப்பரா பண்ணீங்க, அந்த வசந்த் கேரக்டர் சூப்பர். எனக்கு அந்த கேரக்டர் வரும்போது கூட ஆக்சுவலா சாய்ஸ் கொடுத்தாங்க. ஆக்சுவலா நீங்க இந்த தினேஷ் ப்ரோட ரோல் பண்றீங்களா இல்ல இந்த வசந்த் கேரக்டர் வேணுமா? நான் வசந்த் கேரக்டர் தான் வேணும்னு சொன்னேன். அவங்க இல்ல ஃபைட் இருக்காது, சாங் இருக்காது, அந்த மாதிரி எல்லாம் இருக்காது, ரொமான்ஸ் எல்லாம் சாரி இருக்காது, உங்களுக்கு ஓகேவா? நான் சொன்னேன் இல்ல இல்ல இதுதான் பிடிச்சிருக்கு, இது சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கு, இதுதான் பண்ணணும்னு சொல்லி பண்ணேன். படம் கூட வாஸ் ரியலி வெல் ரிசீவ்ட், எல்லாரும் வந்து நல்லா பேசினாங்க. பட் you won't believe, அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் எனக்கு ஒர்க் இல்லாம நான் உட்காந்துட்டு இருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க, இதுக்கு மாத்திரம் மார்க்கெட் நீ கெத்துறா, நீ செட்ரா அப்படி எல்லாம் சொன்னாங்க. நான் கூட ஓ எதிர்பார்க்கல, வா why not, why not, இப்போ அட்லீஸ்ட் என்னை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு ஒரு தாட் இருந்தது. ஆனா எதுவுமே நடக்கல, nothing happen for 1 year.
And அதுக்கப்புறம் சில ஸ்கிரிப்ட்ஸ் வந்தது. கண்டிப்பா படங்கள் பண்ணிட்டே இருக்கணும். It's not like யாருமே, அத்தனை சொன்ன மாதிரி, we don't sign movies to flop, like ஏய் இது ஒரு பெரிய ஃபிளாப் சொல்லி யாருமே பண்ண மாட்டாங்க. We have hope. Whatever வருது அதுல வந்து கொஞ்சம் தேர்ந்தெடுத்து, okay, this has some kind of potential, இதை வச்சு நம்ம பெஸ்டா பண்ணணும், இந்த டிரெக்டருக்கு ஒரு பவர் இருக்கு, we should டூன்னு சொல்லி தான் சைன் பண்றோம். But things unfortunately didn't work out. But இப்போ இன்னைக்கு இந்த அக்காவோட இந்த விஷயம் பார்த்துட்டு it really struck me like there is a miracle, there is something. அது நான் எவ்வளவு டிசைட் பண்ணாலும், நான் நிறைய யோசிச்சிருக்கேன் லைஃப்ல, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் யோசிச்சிருக்கேன். But it is never work out the way. என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு. மாசிலாமணியில ஒரு டைலாக் இருக்கு, பட் அந்த படத்துல வரல. எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடக்கும். அது செட் ஆயிடுச்சு மைண்ட்ல. இந்த டைலாக் படத்துலயும் வரல, பட் அந்த டைலாக் இப்போ மைண்ட்ல இருக்கு. நிஜமாவே what has to happen will happen, and என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ when I was waiting in that ஒரு பீரியட் ஆஃப் ஒரு மாதிரி கோவிட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி டல் பீரியடா இருந்தது. அடுத்து என்ன பண்ண போறோம், பிளாங்கா இருந்தேன் நான். அப்ப வாஸ்கோடாகாமா இந்த ஸ்கிரிப்ட் வந்தது. ஒரு ரியலி ஒரு fresh something. Oh, 2 hours, I think தமிழுக்கேன் ஒன்றரை அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இப்படி ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் கேட்டேன். கண்டினியூஸ் 2 ஹவர்ஸ் ஸ்ட்ரெயிட் நான் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு விழுந்து விழுந்து சிரிச்சு அந்த ஸ்கிரிப்டை கேட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வித்தியாசமான கதை, டார்க் ஹியூமர். ஃபர்ஸ்ட் டைம் நான் டார்க் ஹியூமரை ட்ரை பண்ணியிருக்கேன், ஸ்பூஃப்னு கூட சொல்லலாம். அண்ட் இவ்வளவு பெரிய ஸ்டார் காஸ்ட், ரவிக்குமார் சார் கூட. எனக்கு ரவிக்குமார் சார் இங்கே என்னை பத்தி பேசுறா நான் நினைச்சு கூட பார்க்கல. It is a dream come true to see such a senior, such a super director. என் அக்கா அவங்கள பத்தி எவ்வளவு பேசியிருக்காங்க. அப்ப சின்ன வயசுல தெனாலி எல்லாம் சார் அக்கா சொல்லும் போது எவ்வளவு நான் பார்த்திருக்கேன். அண்ட் இன்னைக்கு அவர் என்னை பத்தி பேசுறேன்னா I'm blessed, I'm very grateful. எனக்கு ஒரு வார்த்தை தான் மைண்டுக்கு வருது, grateful. I'm really grateful. இன்னைக்கு சோனு கூட வந்திருக்காருன்னா, நான் சொன்ன மாதிரி நான் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், பட் I can't force. நான் I thought வந்தா நல்லா இருக்கும், அண்ட் வந்திருக்காரு. I'm blessed. All மணி இங்க வந்திருக்காரு, ஜெகன் இங்க வந்திருக்காரு, அறிவு சார் இங்க வந்திருக்காங்க. ஆல் these people, இவங்க வந்து வெறும் சரி ஒரு கெஸ்டா கூப்பிடணும், ஒரு விஐபி கூப்பிடணும் அப்படியெல்லாம் இல்ல. இவங்க கூட என் லைஃப்ல நான் நிறைய ஷேர் பண்ணிருக்கேன். I had very strong moments with them. Like I said, Arif sir for Vallinam and Jagan also in Vallinam. Jagan வந்து எவ்வளோ என்ன சொல்றது தெரியல, அவர் மாதிரி ஒரு தாட்ஃபுல் பர்சன் சத்தியமா நான் பார்த்தது கிடையாது. He's a person like பெருசா ஒண்ணு கொடுக்குற அவசியம் இல்ல, லைட்டா ஏதாச்சும் ஒரு கிரீட்டிங் கார்டு, ஒரு சம்திங், ஒரு மெமரபிள், ரொம்ப மெமரபிளா இருக்கும். டைரக்டா ஹார்ட் தொடுற மாதிரி அவர் பண்ணுவாரு. And I really love that, டைரக்டா பேசுவாரு, மனசுல இருந்து பேசுவாரு. There's no left, right, center. He's a very honest, straightforward person with extreme sense of humor. I love Jagan. He's a fantastic and I'm so glad you came, bro. ரொம்ப ரொம்ப thanks. மணி வந்து தெரியும், கிஸ் பத்தி பேசுவாரு. But I am so happy. மணி வந்து, Mani is also an inspiration எனக்கு. பாய்ஸ்ல இருந்து மணியை பார்த்துட்டு இருக்கேன். நான் எல்லாரும் பார்த்த படத்துல, again they're all my friends. ஒன்னா நாங்க சினிமாக்கு வந்தோம். ஒரே டைரக்டர் சூப்பர் சங்கர் சார் கூட நாங்க ஒன்னா ஒர்க் பண்ணோம். பட் மணி கொஞ்சம் பெக்யூலர். எப்படி பெக்யூலர்னா, சினிமா நிஜமாவே அப்படியே ரத்தத்துல ஓடி இருக்கு. He loves cinema. ஒரு சினிமாக்காக எது வேணாலும் செய்வாரு. இப்போ நீங்க வந்து நகுல் மாஸ்டர் சொன்னாங்கன்னா, நகுல் இந்த 10th ஃப்ளோர்ல போயிட்டு அங்க நீங்க இதை ஜம்ப் பண்ணோம், ஜம்ப் பண்ணணுமா சார், என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு நான் யோசிப்பேன். கண்டிப்பா ஒரு தாட் வரும், எப்படி சார் டெக்னிக்கலா கொஞ்சம் யோசிப்பேன். ஆனா மணி அப்படி கிடையாது. அந்த சொல்ல முடிச்சோடனே மணி அங்க நின்னுட்டு இருப்பாரு. சார் ரெடி சார், எப்ப குதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. He is very very dedicated as an individual and I'm so happy. நான் கூட யோசிச்சுட்டு இருந்தேன், மணி வர வேண்டியது, Mani should be out there, Mani is the man, like sir he is the man. ஒரு ஹார்ட் ஃபெல்ட், ஒரு ரியலி சினிமா நேசிக்கிறவர் அவரு. He should be getting this. And இப்ப வந்து மகாராஜான்ற ஒரு படத்துல சூப்பரா வில்லனா நடிச்சிருக்காரு அவரு. அண்ட் அந்த படத்துல பார்த்த கேரக்டர் இன் ரியல் லைஃப் மணி அப்படி கிடையவே கிடையாது. Mani is like a Buddha. அவர் ஒரு very spiritual, very true person and I really love him. I'm really glad that ரொம்ப நாளுக்கு அப்புறம், பாய்ஸ்க்கு அப்புறம் நாங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மறுபடியும் ஃபார்ம் ஆயிருக்கு and he's very close to me and I'm very happy that you're here, Mani. Thanks da, thanks da. <laughs> அப்பவே கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆச்சு. யோசிச்சு பாருங்க, பாய்ஸ்லயே இந்த கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. <laughs> ஸோ what நான் சொல்ல வரேன்னா that I'm grateful. நான் இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்திருக்கு, ஏன் இப்படி ஆச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், அதெல்லாம் நான் யோசிக்கிறதே இல்லை. It doesn't matter. அந்த மோமெண்ட்ல என்ன நடந்ததோ அது நடந்துச்சு. அண்ட் ஃபியூச்சர்ல என்ன நடக்க போது கூட எனக்கு தெரியாது. But I am enjoying every moment of my life right now. இப்ப இந்த மோமெண்ட்ல what can I say தப்பா இருக்கு? எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கெஸ்ட் வந்திருக்காங்க, என் ஃபேமிலி எங்க இருக்கு, அக்கா என்னை பத்தி ஃபர்ஸ்ட் டைம் பேசியிருக்காங்க. I am so grateful. அக்கா, நானாவது வந்து அக்காவை பார்த்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். லைக் ஓகே, அக்கா சினிமால இருக்காங்க, இது பண்ணும் அது பண்ணும், டைலாக் மனப்பாடம் பண்ணும், அதெல்லாம் தெரியும். பட் அக்காவுக்கு அந்த மாதிரி அவங்க ஆரம்பிக்கும் போது யாருமே இல்லை. எங்க ஃபேமிலியில சினிமா சைட்ல யாருமே கிடையாது. ஆனா அக்கா சொந்தமா அந்த கலையை கத்துக்கிட்டு ஆன் லொகேஷன் நிறைய விஷயம், அம்மா அக்கா வந்து அந்த டீம், அந்த பாண்ட், அக்கா சொல்ற மாதிரி அக்காவுக்கும் எனக்கும் அந்த மாதிரி பாண்ட் இல்லை. ஏன்னா அக்கா வந்து ஷூட்டிங்ல இருப்பாங்க, ஆனா அம்மாவும் கூட இருப்பாங்க. அண்ட் அம்மா அண்ட் அக்காவுக்கு இருக்கிற பாண்ட் சில டைம் என்ன பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கும். லைக் ஷீஸ் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரெண்டு பேருக்கும். அண்ட் அவங்க சொல்லும்போது அம்மா அப்பா இப்ப இல்லைன்னா இப்ப I think ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க.
அக்கா தம்பி ஒன்னா வந்துட்டாங்க, லைக் இப்படி இருக்கும். So I'm really grateful for everything. I'm grateful for Vasco da Gama. I'm grateful for this team. கண்டிப்பா இந்த டீம் பத்தி தத்தோ சுபாஸ்கரன் அவர்கள் வந்து ஃபண்டாஸ்டிக் மேன். மலேசியால இருந்து வந்தாரு. தமிழ் அவரு. ஆனா தமிழ்நாட்டுல ஏதாச்சும் பண்ணணும், தமிழ் சினிமால ஏதாச்சும் புதுசா பண்ணணும், தமிழ் சினிமாக்குள்ள இருக்கிற மக்களை வந்து சப்போர்ட் பண்ணணும், நிறைய படங்கள் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு வெறியோட வந்தாரு. But unfortunately everything happens. வாஸ்கோடகாமாவோட journey மாதிரி ஸ்மூத்தா எந்த சேலிங்கும் போல, நிறைய தடைகள், தாமதங்கள், you name it, be it Covid இல்ல வெதர், டேட்ஸ் எல்லாமே வந்தது, வைரஸ் கீரஸ் எல்லாம் வந்தது. பட் அவரை ஹோப் விடல. நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்தது, நிறைய நிறைய பேர் ஏமாத்துறாங்க, ஏமாந்துட்டாரு, எல்லாமே இருந்தது. ஆனா ஹோப்ப விடல. எப்போ அவரு கால் பண்ணி சார் எல்லாமே ஓகேவா, நீங்க ஓகேவா, எப்பவுமே ஸ்மைல் நகுல் ஜி அப்படின்னு சொல்லுவாரு. எல்லாம் ஓகே, நம்ம பண்றோம், கண்டிப்பா நம்ம பண்றோம். ஒரு ஹோப்ப விடல அவரு. And I'm very grateful. I think Ravikumar sir சொன்ன மாதிரி, ஒரு டிரெக்டருக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் தான் எல்லாமே ப்ரொவைட் பண்ண முடியும். எந்த விதத்துல வந்து இந்த ப்ரொடியூசர் ஆர்ஜிகே வந்து டிப்ரைவ் பண்ணல, எதுல டிப்ரைவ் பண்ணல. He give everything possible. Visuals நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், it is எவ்வளவு கிராண்டா பண்ணியிருக்காரு அவரு, எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு. And I really respect it that you are super inspirational. நீங்க வந்து